ஹாய், வணக்கம். நீங்கள் மூணாறு போகணுன்னா இங்கே லக்கும் ஃபால்ஸ் உடுமலைப்பேட்டை ரூட்டில் போங்க.
நீங்கள் மூணாறு லக்கும் ஃபால்ஸ் குளிக்கணும் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணாறு போகிற ரூட்டில் போங்க. சூப்பராக இருக்கும். அமேசிங் ரூட் அது. அந்த ரூட்டில் போனீங்கன்னா நீங்கள் லக்கும் ஃபால்ஸில் குளிக்கலாம். லக்கும் ஃபால்ஸு நீங்கள் காலையில் வந்து நாலு மணி வந்தால் அலோடு இருக்குது. அதுக்கப்புறம் போனீங்கன்னா அலோடு கிடையாது. நாலு மணிக்கு மேலே போனீங்கன்னா அலோடு கிடையாது. நாலு மணிக்குள்ளே போயிடணும். அங்கே என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா வராங்க. அந்த என்ட்ரி ஃபீஸ் ஐம்பது ரூபா கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஜிபே அல்லது கார்டு இதில் தான் ஸ்வைப் பண்ணுறாங்க. கேஷ் வாங்க மாட்டுறாங்க. அது ஒரு நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், வியூ பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் எவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணோம் தெரியுமா? அப்படியே அந்த அருவி வந்து கொட்டுது, சின்ன சின்ன பாறைங்களுக்கு இடையில தண்ணி, அப்படியே சில் தண்ணி இருந்தது. அப்படியே நாங்கள் ஃபஸ்ட் டைம் மூணார் போனதுனால ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு ஃபால்ஸ் இது தான். இங்கே குளிக்கலாம், நல்லா சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணலாம். டைமிங் போட்டு தெரியாது, அவ்வளோ சில்லு சில்னஸ் தண்ணி, வாட்ரு, அது மூலிகை தண்ணின்னு தான் சொல்கிறாங்க. அவ்வளோ அருமையாக அவங்க தண்ணி வந்து கொட்டுது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பாருங்கள். குழந்தைங்க எல்லாமே பெரிய நம்ம இந்த பகுதி பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அங்கே இருக்க எல்லாமே நம்ம தமிழர்கள் தான். கேரளா மக்களும் வராங்க, அதர் ஸ்டேட்லேருந்து ஆளுங்க வராங்க. பட் ஆனால் தமிழர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு அங்கே அதிகமாக இருக்காங்க. எல்லாமே தமிழ் தான் பேசுகிறாங்க, எல்லாமே இருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டி பையன் பாருங்கள், குளிக்கிறதுக்கு பயப்படுறான், தண்ணி காலையே வைக்கிறதுக்கு பயப்படுறான். அந்த அளவுக்கு சில பையன் அவன் பயந்துட்டான் பாருங்கள். எங்கள் வீட்லேயும் பயந்துட்டாங்க, வந்து பிடிக்க சொல்கிறாங்க, நீங்கள் ஃபோன் வீடியோ எடுக்காதீங்க, வந்து பிடிங்கன்னு கத்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஜாலியான என்ஜாய்மெண்ட்டு சூப்பராக இருந்தது. எல்லாமே அவங்கவுங்க ஃபேமிலியோடு வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மூணாரோட இது தான். அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம். மூணாறுலேயும் இந்த லக்கும் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா உள்ளே இங்கே குளிச்சுட்டு நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. அங்கே நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படி தண்ணி கொட்டுது, அப்படி கிட்ட போயிட்டு நம்ம குளிக்கணும்னு. பட் நான் ஃபேமிலியோடு வந்ததால் என்னால் கிட்ட போகாமல் அவங்கள எல்லோரையும் செட்டில் பண்ணிட்டு கடைசியாக தான் போய் குளித்தேன். நான் குளித்த வீடியோ இருக்காது, பட் ஆனால் நான் போயிட்டு அங்கே குளித்தேன். இவங்களை மட்டும் இங்கே ஃபஸ்ட்டு இவங்களை என்ஜாய் பண்ண வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு குழந்தைங்கள என்ஜாய் பண்ண வச்சுட்டு, எப்போவுமே நம்ம எங்கே போனாலும் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளைங்களை நல்லா அவங்கள என்ஜாய் பண்ண வச்சுட்டு அவங்கள ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே கண் குளிர்ச்சியாக அப்படியே அருமையாக ஒரு என்ஜ பீஸ்ஃபுல்லான ஒரு இது. நம்ம உடம்பு என்ன தான் ஹீட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி அருவியில் குளிக்கும்போது நம்ம பாடி ஃபுல்லாக வந்து கூலிங் ஆகிடும். கூலிங் ஆக சொல்ல நம்ம நம்ம மைண்டு, நம்மளோட எண்ணம் ஒரு எல்லாம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நம்ம அடுத்தது என்ன யோசிக்கிறதும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு தயக்கம் இல்லாமல் இருக்கும். வாழ்க்கையில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கோம். இது மாதிரி ஒரு ஒகேஷ்னல் போகணும், ஒரு ஃபேமிலி ட்ரிப் போகணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும். இந்த என்ஜாய்மெண்ட் வந்து சாதாரணமாக கிடைக்காது, நம்ம தான் நம்ம உருவாக்கணும். அதே போல் தான் நாங்கள் ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபேமிலி ட்ரிப் போட்டோம்.
மூணாறு போகணுன்னு முடிவு பண்ணோம். அந்த மூணாருக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் நாங்கள் பார்த்தது இங்கே தான். இந்த ஃபால்ஸு லக்கும் ஃபால்ஸ். இது இடுக்கி மாவட்ட டிஸ்ட்ரிக்டில், மூணாறு இடுக்கி மாவட்ட டிஸ்ட்ரிக். இது லக்கும் ஃபால்ஸ், இந்த ஃபால்ஸ் பேர். தயவுசெய்து இந்த ரூட்டு நீங்கள் வந்தீங்கன்னா போய் பார்க்கலாம். அது என்ன ரூட்னா உடுமலைப்பேட்டை டு மூணாறு ரூட்டில் வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் பார்க்கலாம். உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தாறு கிலோமீட்டர் வரும் கிட்டத்தட்ட. இந்த ஃபால்ஸ் நம்ம போயிட்டோம்னா இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு ஐம்பது ஐம்பது ஐம்பதுலேருந்து அறுபது அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் தான் இந்த ஃபால்ஸே வரும். இந்த ஃபால்ஸ் போயிட்டுனா இங்கேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாறு மெயின் மெயின் சிட்டி நீங்கள் போயிடலாம். அந்தளவுக்கு ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான இடம், நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லான இடம். பீஸ்ஃபுல் மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், எல்லாமே குளிக்கலாம், தண்ணி சில்னஸ் இருக்கும், கிளைமேட் பயங்கர க்ளவுட்லியாக மிஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் நிச்சயமாக உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் போக சொல்ல இந்த ஃபால்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி அதுவும் மான்சூன் டைம் போனீங்கன்னா நல்ல தண்ணி வரும். நாங்கள் வந்தது எப் மேல வந்து மே மிடில் வந்ததால் ஓரளவுக்கு எங்களுக்கு இது சூப்பராக இருந்தது. நார்மல் மீடியம் தண்ணி தான் ஃபேமிலி நல்லா. இதுக்கு மேலே தண்ணி வந்ததுன்னா இங்கே போய் குளிக்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு இது. ஏன்னா ஃபால்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு லாங்கிலேருந்து நல்லா தான் இருக்குது. கிட்ட போனால் பாறைங்களுக்கு இடுக்கில் பள்ளமாக இருக்குது. அது நீச்சல் தெரிஞ்சவங்க கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க தான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். பாறை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், காலை வச்சா வழுக்கி விட்டுருச்சுன்னா அடிபடும். ஏன்னா எங்களுக்கு கண்ணெதிரே இப்போ சின்ன பாப்பாவுக்கு அடிபட்டுச்சு. அதனால் நாங்கள் ஒரு என்ஜாய் பண்ணோம். பாருங்கள், நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு அந்த ஃபால்ஸில் இருக்க இது பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் நிச்சயமாக உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இந்த லக்கம் ஃபால்ஸ் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் நீங்கள் எங்களை சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் நாங்கள் இன்னும் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பா ஃபால்ஸ் சூப்பராக அவ்வளோ அருமையாக அப்படியே சில்னஸ் தண்ணி அவ்வளோ இருந்தது.
செமையாக இருந்தது. அப்படியே எனக்கு மறக்க முடியாத.
ஒரு அனுபவம் வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவம்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்கம் ஃபால்ஸ், மூணாறில் இருக்கிற லக்கம் ஃபால்ஸ் போய் குளித்தது தான். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நிச்சயமாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.